தக்காளி ஆம்லெட் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். 2 முட்டை, ஒரு தக்காளி அரைச்சிடலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா 1. தக்காளி மிக்ஸி ஜாரில் போட்டாச்சு. உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. ஒரு பச்சை மிளகா ஒரு 2 துளி போட்டாச்சு. பாதி அதில் போட்டுக்கலாம் மேலே. இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நைஸாக அரைச்சாச்சு. இப்போ இதை ஊற்றி முட்டையை வந்து அடிச்சிடலாம். முட்டையை ஊற்றி அடிச்சிடலாம். ஊற்றியாச்சு. இப்போ முட்டையை நல்லா அடித்தாச்சு. ஒரு பேன் வச்சு அதில் 1 டீஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் காயட்டும். முட்டை எடுத்து ஊற்றிடலாம். கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் போட்டாச்சு. இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து திறப்போம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. முட்டை ஆம்லெட்டை திருப்பிடலாம். முட்டை ஆம்லெட்டை திருப்பியாச்சு. முட்டை ஆம்லெட் ரெடி. தக்காளி ஆம்லெட் ரெடி. Thank you.